காய்கறியை போட்டு ஒடிக்காதியம்மா, அடுத்தது வாங்க வேண்டாமா?
இது இன்றைய காளான். இது நேற்று சாயந்தரமே எடுக்க வேண்டியது, காலையில் கொடுங்கன்னாங்க, அதனால் விட்டுட்டேன். நான் அப்படி எடுக்கக்கூடாது, எடுக்கிற டைமுக்கு எடுத்துடணும். வந்து மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காலையில் எடுக்கிறது காலையில், சாயந்தரம் எடுக்கிறது எடுத்துடணும். இன்றைக்கி ஒரு மொத்தமாக ஒரு அரை கிலோ பக்கம் வரும். இது சின்ன காளான், இதெல்லாம் பழைய பாக்கெட்டில் பழசு போட்டது. பாருங்க, புதுசு காட்டுறேன். இதுவும் பழசு தான். இது ஒன்று எடுத்துட்டு அடுத்தது தான் புதுசில் வரும். இதுவும் பழசு தான். இதுதான் புதுசு. இது இந்த பாக்கெட்டில் இதுதான் ஃபஸ்ட் ஐட்டம். மற்றதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு. இது இதுதான் ஃபஸ்ட் ஐட்டம். ஒன்று இரநூறு கிராம் பக்கம் வரும். காளான் என்ன கம்மியாக தான் வருது, என்னன்னு தெரியல, பார்க்கலாம். நான் தாண்ட ஒரு கொத்து இருக்கும், அதுவும் புது பாக்கெட்டு தான். இருந்தாலும் அது வந்து சரியாக அந்த பூஞ்சாங்கட்டலை, அது கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. கொஞ்சம் இது என்ன மிஸ்டேக்குன்னா, பில்லு உணர வச்சப்ப கொஞ்சம் கொட்டின உடனே கொஞ்சம் சீக்கிரமே போட்டேன். பில்லு கொஞ்சம் ஹீட்டாக இருந்தது, அதனால தான் சரியாக அந்த பூஞ்சாங்கட்டில் அந்த வெள்ளையாக வரும் பாருங்கள், அந்த மாதிரி வரல. சரியாக பூஞ்சாங்கட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வெள்ளையாகணும், அப்போ தான் காளான் நல்லா வரும். அந்த மாதிரி கொஞ்சம் ஹீட்டாக போட்டேன், அதுதான் தவறுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நன்றி.